அட்சய என்றால் அழியாது பெருகக்கூடியது எனப் பொருள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை திருதியை நாளே அட்சய திருதியை திருநாளாக கொண்டாடுகின்றோம். அட்சய திருதியை அன்று தங்கம், வெள்ளி போன்ற பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கினால் செல்வம் பெருகும் என்று மக்கள் கருதுகின்றனர். ஆனால் அட்சய திருதியை அன்று தர்ம சாஸ்திரங்கள் கூறும் வழியை பின்பற்றினால் நாம் கனவிலும் நினைத்து பார்க்காத பல நல்ல பலன்களை அடையலாம். இந்நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம்.
அக்ஷய திருதியை அன்று நாம் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருகி அழியாத பலன்களைப் பெற்றுத் தரும். அக்ஷய திருதியை அன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள் கோவிலுக்குச் செல்லுதல், புனித நீராடுதல், பித்ரு காரியம், இறைவனை வழிபடுதல், நாமஸ்மரணை மற்றும் எளியவர்களுக்கு என்ற அளவுக்கு தானம் செய்தல் ஆகும்.
அட்சய திருதியை சிறப்புகள். பிரம்மன் தனது சிருஷ்டித் தொழிலை தொடங்கியது இந்த நாளில்தான்.
பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம்.
திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால்தான் இன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்பர்.
வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் தவம் இருந்து சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற தினம்.
பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தைப் பெற்ற தினம். இன்றைய தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜையை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவர்கள் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்று கூறினாலே போதும் என்கிறார் திருமூலர்.
பாற்கடலைக் கடந்தபோது ரத்தினங்கள் ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் அட்சய திருதியை ஆகும்.
பிட்சாடனரான ஈஸ்வரன் ஸ்ரீஅன்னபூரணியிடம் பிச்சை பெற்றது இந்த நாளில்தான்.
கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியது போன்ற புராணச் சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இந்த தினத்தில்தான்.
பரசுராமர் அவதரித்ததும் அட்சய திருதியையில்தான். இந்த நாளில் பரசுராமர் வழிபாடு நன்மை தரும்.
ஆதிசங்கரர் ஏழைக்காக கனகதாரா மந்திரத்தை சொல்லி செல்வத்தை வரவழைத்த நாளாகவும் இது விளங்குகிறது. அப்போது கூரையை பீத்துக் கொண்டு தங்கம் ஏழை வீட்டில் கொட்டியதாக ஐதீகம் உண்டு.
விநாயகப் பெருமானும் வேத வியாசரும் இதிகாசமான மகாபாரதத்தை இந்த நாளில்தான் எழுதினார்கள்.
கங்கை பூமியை முதல் முதலில் அட்சய திருதியை நாளில்தான் பூலோகம் வந்தடைந்து.
அட்ச திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திரியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருக்கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
அன்றைய தினத்தில் லட்சுமி தேவி வசிக்கும் பொருட்களை வாங்கலாம். அது தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதல்ல. பச்சரிசி, வெல்லம், உப்பு ஆகியவற்றையும் நாம் வாங்கலாம். ஏனென்றால் இயற்கை தோன்றும் போது முதலில் வந்தவை இவைதான்.
ஒரே இடத்தில் செல்வம் குவிந்திருப்பதை இறைவன் விரும்புவதில்லை. இருக்கப்பட்டவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து இல்லாமை நீங்க படைக்கப்பட்ட நாள் இது. ஒரு கையளவு நெல் பல மூட்டை அரிசியை உருவாக்க முடியும். அதேபோல நாம் கொடுக்கும் சிறு தானமும் பல மடங்காக திரும்ப வரும். வெப்பத்தை தணிக்கும் வகையில் உடுக்க உடை, குடை, பானகம், நீர் மோர், விசிறி போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம். குறிப்பாக தண்ணீர் நிறைந்த குடம் கொடுத்தால் அழியாத செல்வம் பெறலாம்.
அக்ஷய திருதியை நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட அவருக்கு விருப்பமான பொருளான கல் உப்பினை வாங்குவது மிக மிக விசேஷமானதாகும். மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தேவோன்றியவள் என்பதால் உப்பினை அவளுடைய தாய் வீட்டு சொத்தாக கருதுவதால் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமாக பொருளாக உப்பினை சொல்கிறார்கள். அதனால் வீட்டில் எந்த பொருள் குறைந்தாலும் உப்பு மட்டும் குறையக்கூடாது என்பார்கள்.
அட்சய திருதியை நாளில் கல் உப்பினையும் மங்கள பொருளான மஞ்சளையும் வாங்கி வைத்து வழிபடலாம். அட்சய திருதியை நாளில் வாங்க முடியவில்லை என்றாலும் ஏற்கனவே வாங்கி வைத்த உப்பு மஞ்சளை பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அட்சய திருதியே தானம் செய்வதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் அரிசி, பருப்பு, கோதுமை, ஆடை போன்ற பொருட்களை தானம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் ஏதாவது ஒரு உயிரினத்தின் பசியை போக்கும் வகையில் அன்னதானம் வழங்கலாம்.
இந்தியாவின் வேறு பகுதிகளில் இந்த நாள் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பதை பார்ப்போம். ஒரிசாவில் புகழ்பெற்ற ரத யாத்திரைக்கான ரதங்கள் கட்டும் பணி தொடங்கும் நாளை இந்த நாள் குறிக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் பிருந்தாவனத்தில் உள்ள பாங்கே பிஹாரி கோவிலில் ஆசிர்வாதம் பெறுவதற்காக கடவுளின் பாதங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. சாஸ்திரங்களின்படி இந்த நாள் கடவுள் பிரபஞ்சத்தை உருவாக்கிய முதல் நாளைக் குறிக்கிறது. எனவே இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
மகாராஷ்டிராவில் திருமண மகிழ்ச்சியின் அடையாளங்களான ஹல்தி மற்றும் குங்குமத்தை பெண்கள் பரிமாறி மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக இந்த புனித நாளில் கௌரி தேவியை வணங்குகிறார்கள். மேற்கு வங்காளத்தில் லக்ஷ்மி தேவி மிகவும் பக்தியுடன் வணங்கப்படுகிறார். ஏனெனில் இது ஆண்டின் மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகுதியாக இருக்க விலையுயர்ந்த உலோகங்களை வாங்குகிறார்கள்.
அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி லட்சுமி படத்துக்கு போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும். கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருக செய்வாள். அக்ஷய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது. ஏழ்மையாக இருந்தாலும் அக்ஷய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் சொல்கிறது. ஒவ்வொரு அக்ஷய திருதியைக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம்.